ஹாய் உறவுகளே, என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே இருக்கிற வாங்க வாங்க என் அன்பு சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு. ஏற்கனவே இருந்த ரெண்டு சேனல் போயிடுச்சு, இது மூணாவது சேனல். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? வாருங்கள் வாருங்கள். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? முதல் சேனல், முதல் சேனலில் மூன்றாவது சேனல், முதல் live. எல்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு சிவராத்திரி, எங்கள் நல்ல நாள் தான். அதனால தான் இன்றைக்கி live போட்டிருக்கு. முதல் live சிவராத்திரி.
யார் யாரையும் காணவில்லை. முதல் live நமது சேனலில் SOUNDAR CHANNEL முதல் live. வாங்க, என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட், என் அன்பு சொந்தங்கள், அன்பு உறவுகள், அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி இரவு வணக்கம். இன்று மகா சிவராத்திரி. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய மந்திரம் சொல்லுவோம். அனைவரும் சிறப்பாக இருப்போம். சிவனை வணங்குபவர் என்றும் தோல்வியுற்றவர் கிடையாது. அப்பன் சிவனை நம்பினோர் ஒருத்தரை கூட காணும், ஒருத்தரையும் காணும். ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆற்றலாமா? டீ ஆற்றலாமா? ஒருத்தர் வாங்கலை, ஒருத்தர். முதல் லைவுக்கு ஒருத்தர் வாங்க, முதல் லைவுக்கு ஒருவர் வாங்க. லைவை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, யாருன்னு தெரில. வாங்க வாங்க, என் அன்பு சொந்தங்கள், அன்பு உறவுகள், அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவன் அருள் உங்களுக்கு கிடைக்க ஆசீர்வாதங்கள். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. வாம்மா வாம்மா, என் அன்பு தங்கச்சி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ரொம்ப நாள் ஆச்சு. Welcome brother, hi, welcome brother. வணக்கம் வணக்கம், வணக்கம்மா, வணக்கம். இந்த சேனலில் முதல் live போட்டேன். முதல்ல என் அன்பு தங்கச்சி தான் வந்திருக்குது, கோமதி. நல்லா இருக்கியாப்பா? எப்படி இருக்கிறீங்க? எப்படி போயிட்டுருக்கு உங்கள் சேனல்லாம்? Brother wait channel is Tamil போட்டுறேன் தமிழில். நான் வெள்ளைக்காரனா? அம்மா தமிழில் டைப் பண்ணுப்பா. ஐ ஆம் ஃபைன் பிரதர். ஏதோ அரைகுறையாக படிக்கிறேன் இங்கிலீஷு. தங்கச்சிம்மா நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருங்க. கடை கடையெல்லாம் கிடையாது, கடையெல்லாம் யாரும் கட்டியாச்சு. கொஞ்சம் உடம்பு பிரச்சனை, அதனால் கொஞ்ச நாளாக கண் ஆப்ரேஷன் எல்லாம் முடித்து, கை கொஞ்சம் பிரச்சனை, எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கேன். வெட்டி ஆஃபீஸர், வெட்டி ஆஃபீஸர். தங்கச்சிம்மா Brother please. ஏன் ஏன் என்னாச்சு? ஆ? த- தமிழ் டைப்பிங் இல்லையா? சரி பரவாயில்ல, இது எழுத்துக்கூட்டி படிக்கணும்ல, ஒவ்வொரு எழுத்தாக கூடி படிக்கணும்லப்பா. அப்புறம் brother please translate. Yes brother. பரவாயில்ல. அப்புறம் எப்படி இருக்கிறாங்க நம்ம யூடியூப் சொந்தங்கள்லாம்? எப்படி இருக்கிறாங்க? நம்ம திருச்சி கமலம்மா எப்படி இருக்கிறாங்க? குறிப்பாக ம் உங்க உங்கள் கமலம்மா எப்படி இருக்கிறாங்க? அன்னைக்கு தான் இப்போ முதல் live போட்டேன். முதல் live நீங்கள் நீங்கள் வந்துட்டீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். நூறாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க. இந்த மகா மகா சிவராத்திரியில் தங்கையை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வரல, ஒரு ஆள் ஒருத்தராக வரட்டும்னு போட்டேன். மொத மொத என் பாச மலர் வந்திருக்கு. ஓகேம்மா, மிக்க மகிழ்ச்சி. ம், யார் யாரும் வரமாட்டாங்க. தனியாக தான் டீ ஆற்றணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கடை திறந்து வச்சா போனி ஆயிடுச்சு கடை. ஓகே தங்கச்சி, நைட்டு கண்ணு முழிச்சிருக்க போகிறீங்களா? தூங்க போகிறீங்களா? Brother hello hello brother. Gomathi Gomathi B C nine M அப்படின்னா என்னம்மா? உங்கள் சேனல் எத்தனை எத்தனை சேனல் போச்சு? இது இது எத்தனாவது சேனலுமா? No brother, I am sleepy அப்படின்னா, ஓ நோ பிரதர் அப்படின்னா முழிச்சிருக்கல, நான் தூங்க போகிறேன். கரெக்டு தானே? சரி தூங்குங்க. நான் இந்த பன்னெண்டு நிமிஷம் போட்டேன், அவ்வளோதான். நானும் தூங்க தான் போகிறேன். ஓகேம்மா, மிக்க மகிழ்ச்சி. This is ஐயோ, ஆறாவது சேனலா?
என்ன கொடுமை இது! ஒவ்வொருத்தரும் மானிட்டேஷன் ஆகி பணத்தை அள்ளு அள்ளுன்னு அள்ளுறாங்க. சரியா, பாய்டா. இந்த சேனல் வெற்றி பெறட்டும். நல்லபடியாக பைசா வாங்கணும். நெட்டுக்கு செலவு பண்ண காசெல்லாம் எடுக்கணும். சரியா? இந்த சேனலை நீங்கள் எடுக்கிறீங்க. சபதம். இந்த மகா சிவராத்திரியில் நாம் சபதம் எடுத்துப்போம். தங்கச்சி சேனல் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். அண்ணன் சேனலும் ஜெயிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நான் பாட்டுலாம் போடுறதில்ல, ஷார்ட்ஸ்லாம் ஏஐ ஏஐ அதில் வச்சு எ ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணி அதை தான் விடுறேன். என்னுடைய வாய்ஸ் வராது, டூப்ளிகேட் வாய்ஸ் தான். வாய்ஸ் கரெக்டாக அசைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேடா, பாய். நான் போடுறது போட்டால் எல்லாம் போட்டதான், ஏஐ வீடியோ தான். ஓகே, தூங்குங்க. மீண்டும் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், பாய். இன்னும் யாராவது வராங்களா பார்க்குறேன். ஆறாவது சேனலா? அடியாத்தி. அப்பா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக, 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 ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய, ஓம் சிவாய நமக, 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 ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே உறவுகளே, அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். Okay, bye.